பொதுவா அமாவாசை அப்படின்னாலே சூரியரும் சந்திரரும் ஒன்றாக இணையக்கூடிய நாளைத்தான் நாம வந்து amavasai thithi அப்படின்னு சொல்றோம். பொதுவா இருக்கிற ஒளிமிக்க கிரகங்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒளி குறையிற நாள் அப்படின்னா இந்த அமாவாசை தான். ஏன்னா ஒளி கிரகங்கள்ல மிக முக்கியமானது வந்து சூரியரும் சந்திரரும். இவங்க கிட்ட இருந்து ஒளியை வாங்கி தான் மற்ற கிரகங்கள் என்ன பண்றாங்கன்னா சுய பிரகாசமாக பிரதிபலிக்கிற நிலைக்கு வராங்க.
ஒளி தருகிறார்.
சோ இந்த அமாவாசை திதியை யார் ரொம்ப நல்லா பயன்படுத்திக்கிறது நல்லது அப்படின்னா ஜாதகத்தில் கர்ம வினையினுடைய தாக்கம் அதிகமாக இருப்பவர்கள்.
ம்.
பொதுவா வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த அமாவாசைக்கு உரிய கிரகம் யார் அப்படின்னா சனி பகவான். இந்த சனி பகவானுடைய தொல்லையிலிருந்து நாம விடுபடணும். சனியின் தொல்லை அப்படின்னா வேற எதுவும் கிடையாது. சனினா அது நிழல், நம்மளுடைய நிழலை தான் நம்ம சனி பகவானா பார்க்கணும். அப்போ ஏழரை சனி அப்படின்றது நமக்கு ஒரு பிரச்சனையை கொடுக்குதுன்னா நாம் செய்த பாவம் தான் நிழலாக நம்மை பின்தொடர்ந்து அதற்குரிய வினைகளை அனுபவிக்க வைக்கிறது.